அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தற்சமயம் சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிக்கால்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகிலே நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய நீர்மோர் பந்தல் விநியோக நிகழ்ச்சியை தாங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கம் மற்றும் தமுமுகவின் சார்பாக நீர்மோர் பந்தல் விநியோகம் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஏராளமான நமதூர் மக்கள்கள் பங்கு பெற்றிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சற்று முன்பு நம்ம ஒளிப்பதிவு ஆரம்ப நேரலை ஆரம்பம் செய்வதற்கு முன்பாக தான் நம்ம 2ஆம் நம்பர் பஸ்ஸில் முழுவதுமாக நிப்பாட்டி அனைவர்களுக்கும் நீர்மோருக்கு வழங்கப்பட்டது. இதில் நமது தமுமுக தொண்டர்கள் எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது எங்கே நடைபெறுதுன்னா நமதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு முன்பாக இது இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய தினம் இந்த நீர்மோர் பந்தலுக்குரிய முழு நிவாரண முழு பொருட்களையும், அதாவது பொருளாதார உதவியை வழங்கியது யாருன்னா நமதூர் தாகா கடையில், அவங்க தாகா கடையில் அண்ணன் தான் கொடுத்துருக்காங்க. சேக்ராஜாவோட அத்தா தான் அவங்க வழங்கியிருக்காங்க. இன்றைய தினம் இதுக்கான பொருளாதார உதவி அளித்தது நமதூர் தாகா கடை. அவங்களின் சார்பாக இன்றைய தினம் நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி விநியோகம் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏராளமானோர் பார்த்தீங்கன்னா இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு, இந்த செக்கப்புக்கு உள்ளிட்டவைகளுக்கு வந்தவங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக எந்த இடத்துல இருக்கோம்னா இப்போ நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் சகோதரிகளே, இது போன்று தொடர்ச்சியான பணிகள் நடைபெறுவதற்கு நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நகர நிர்வாகி எம் ஹாஜா நஜிபுத்தீன், அதே போன்று MTS மாவட்ட செயலாளர் பாசா மற்றும் ஃபஹது, அதே போன்ற அசரஃபு உள்ளிட்டோர்கள் எல்லாரையுமே நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது மேலான பங்களிப்பை தெரிவிக்கலாம். சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360யின் முகநூல் நேரலை. அதை தாங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இதில் சதாமு, சகோதரர் பஹுர்தீன், அதே மாதிரி திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்டோர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சகோதரர் சுவை ஃபாஸ்டோட உரிமையாளர் ஹசன் உங்களோட இணைந்திருக்கிறாரு. அதே மாதிரி சகோதரர் பஹுர்தீன் நம்ம நேரலையில் நம்ம கூட இணைந்திருக்காப்புல. அல்ஹம்துலில்லாஹ். இதே போன்று தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு, நமதூர் மக்களுக்கு சேவை செய்ய முற்படுவீர்கள் ஆனால் நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது மேலான உதவிகளை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து இன்றைய தினம் பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் வந்து ஏராளமான வந்து மக்களுக்கு இந்த பலனடையக்கூடிய வகையில் இந்த மோர் பந்தல் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தான் நீங்கள் முகநூல் நேரலையில் கண்டுகிட்டு இருக்கீங்க. சகோதரர்களே, நமது Kodinagar360 முகநூலை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உடனடியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா Kodinagar360ங்கிற அதே இதை யூடியூப்லேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நமது ஊரில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை உடனுக்குடன் நேரலையில் நீங்கள் காணலாம். அதே போன்று Kodinagar360 channel வந்து தொடர்ச்சியாக விளம்பரதாரர்கள் மூலியமாகவே அல்லாஹ்வோட கிருபையில் சிறப்பாக இயங்கிக்கிட்டு வருது. உங்களது நிறுவனங்களின் மேலான விளம்பரங்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை வந்து நம்ம ப்ரொமோட் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இது போன்று வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், அதே மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்யணும்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு இது இருந்துச்சுன்னா, நினைவு இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொண்டு தெரிவித்தீர்களானால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை நம்ம வந்து புகைப்படமாகவும் வீடியோவாகவும் ஆவணப்படுத்தி அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களது தொழில்களை வந்து நாங்கள் வந்து முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களாக இருந்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த நீர்மோர் பந்தல் விநியோக நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஏராளமானோர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் வந்து நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் நீர்மோர் விநியோகம் செய்யப்படுகிறது. சகோதரர்களே, வெளிநாடு வாழ் அன்பர்களே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதார உதவியும் நமதூர் சகோதரர் செய்யக்கூடிய பொருளாதார உதவியை வைத்து தான் வந்து நம்ம இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியை வந்து நம்ம சிறன்பட வந்து நமதூர் தமுமுக நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கிட்ட செலவாகுது. அதுக்கு மேலே கூட செலவானாலும் நம்ம நிர்வாகிகள் வந்து அதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அதை வந்து டேலி பண்ணிக்கிறாங்க. வந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட உதவிகளை நமது நகர நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களது இதை வந்து தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தெரிவிக்கும் பட்சத்தில் அவர்கள் நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த நாளில் அந்த பகுதியில் சிறப்பான முறையில் செஞ்சு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அதையும் வந்து உங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு ரசீது போட்டு அதை கொடுத்துட்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இந்த தண்ணீர் சம்பந்தமாக இந்த செய்யக்கூடிய நிகழ்வுங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வே அல்ல. அல்லாஹ்விடத்தில் மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான உன்னதமான செயல். ஆகவே மக்களே, நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் செய்ய விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த வெயில் காலம் முழுவதுமாக நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அதை வந்து நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களோட கருத்துக்களை, மேலான கருத்துக்களை நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்று தொடர்ச்சியாக இந்த மாதத்தில் வந்து இதே போன்று நீர்மோர் பந்தல் நடத்துவதற்கு நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகம் தயாராக இருக்குது. ஆகவே தாங்கள் வந்து உங்களது பேரை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க. பதிவு பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இந்த நல்ல நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி வைக்கணும்.
சகோதரர்கள் வந்து எல்லாம் விநியோகம் பண்ணிட்டு அழுத்து போய் அவங்களும் வந்து எல்லாம் நீர்மோர் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் நம்ம கொடுக்கறது 8வது முறை இது. இன்றைய தினம் நம்மளுக்கு பொருளாதார உதவி வழங்கியது பார்த்தீங்கன்னா நமதூர் தாகா கடை, கடைத்தெருவில் இருக்கக்கூடிய தாகா கடையோட உரிமையாளர் தான் இன்றைய தினம் நமதூர் மக்களுக்காக வந்து இதை வந்து பொருளாதார உதவி அளிச்சிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அவருக்காகவும் அவருடைய குடும்பத்தினருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நமது ஊரில் நடைபெறுவதற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உடனடியாக நீங்கள் வந்து தெரிவிங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருளாதார உதவி அளித்தது வந்து தாகாண்ணன் கடை மூலியமாக நம்மளுக்கு பொருளாதார உதவி கிடைக்கப்பட்டிருக்கு. சகோதரர்களே, வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இதில் பொருளாதாரத்தில் தான் முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து அல்லாஹ்வோட கிருபையில் அந்த மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நமதூர் நகர தலைவர் ஹாஜா நஜிபுத்தீன், MTS செயலாளர் பாசா, அதே போன்ற ஃபஹது, அதே போன்ற அசரஃப் உள்ளிட்டவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்கள் பேர்களை தெரிவிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒருத்தவங்க புக் பண்ணுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் வந்து ஒரு நாளை தேர்ந்தெடுத்து இந்த நாளை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா சிறப்பான முறையில் அல்ஹம்துலில்லாஹ் நமது சகோதரர்கள் வந்து அதை செஞ்சு முடிப்பாங்க. வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்மை பெறக்கூடியவர்களாக இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் அனைவர்களும் வந்து நீங்கள் வந்து நமதூர் மக்களின் நலனை விரும்பி இன்ஷா அல்லாஹ் நமதூர் மக்கள் பயன்பெற வகையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு உதவிகரம் நீட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, அதுபோன்று நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. எப்படி இருக்குது மோர்? எப்படி இருக்குது? சாப்பிட்டுருக்கீங்க? நல்லா இருக்கா?
மோர் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். அதை பாருங்கள் சகோதரர்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரர் ஹாஜா நஜிபுதீன், மன்சூர் எல்லாமே உடன் இருக்காங்க, பாசா எல்லாம் உடன் இருக்காங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் அமால் அண்ணனும் இப்போ தான் வந்து இதை அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அண்ணனுக்காக துவா செய்யுங்க. இங்கே உள்ள மக்களுக்காக கொடிக்கால் பாளையத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் சகோதரர்களே நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் தான் நாங்கள் எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு சிறப்பான ஒரு சேவை. இதை வந்து அல்லாஹ்வின் கிருபையால் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரியலான ஒன்றா எதிர்பாராத அளவில் சொல்கிறாங்கல்ல, வந்து எதிர்பார்க்காத அளவில் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு இதுக்கும் நன்மை பகரமாக கொடுக்கக்கூடியவன் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதே போன்று நன்மை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் எங்களை எல்லாரையும் ஆக்கி வைக்கணும். மறுமையின் ஒரு விஷயத்துக்காகவே நமது ஒரு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வந்து இதனை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தங்களது வேலை பளுவுக்கு மத்தியிலும் வந்து திறன்பட ஒவ்வொரு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சகோதரர்களே, இன்றைய தினம் பொருளாதார உதவி வழங்கியது நமதூர் கடைத்தெருவில் இருக்கும் தாகா மல்லிகை கடை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அந்த அவரோட குடும்பத்தினருக்காகவும் அவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. வந்து மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஏராளமானோர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் வந்து இதில் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்களும் வந்து இதில் உங்கள் பேரை இணைச்சிக்கிட்டு நீங்கள் நன்மை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை எல்லாரையும் ஆக்கி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு தொகைக்கும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நமதூர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகி ஹாஜா நஜிபுத்தீன், அதே போன்று பார்த்தீங்கன்னா MTSோட மாவட்ட செயலாளர் நம்ம பாஷா, அதே போன்று பகது பர்வேஸ் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் வந்து உங்களோட பேரை தெரிவிச்சுக்கோங்க. சகோதரர்கள் அளிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்தே முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த மாதம் முழுவதும் வெயில் கடுமையாக இருக்குது. நமதூர் மக்கள் நலனுக்காக அல்லாவுக்காக முன் வந்து பொருளாதார உதவியை வழங்கக்கூடியவர்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமது நிர்வாகிகள் இதோட 8வது முறையாக இந்த இடத்துல கொடிக்கால் பாளையத்தில் இந்த நீர்மோர் நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது 8வது முறையாக வந்து நமது ஊரில் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு இடத்துல நடத்தப்பட்டுச்சு. வந்து இதில் வந்து முக்கியமாக குறிப்பிடத்தக்க விஷயம் கூட என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு எய்த்தாப்பிலேயே ஆஸ்பத்திரிக்கு எய்த்தாப்பிலேயே நம்ம வந்து இங்கே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தண்ணீர் தொட்டி 2, மண்பானை 2 அமைக்கப்பட்டிருக்கு. இதில் தண்ணீர் தினசரி வந்து இந்த இடத்துல தண்ணீர் இதில் ஊற்றப்பட்டு இதில் வரக்கூடிய மக்கள், இங்கே ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடிய மக்கள்லாம் அந்த மண்பானை தண்ணியை விரும்பி குடிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இதற்காக பொருளாதார உதவி அளித்த நமதூர் நாகூர் மீரான் அண்ணனுக்காகவும் அல்லாவிடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாகூர் மீரான் அண்ணனோட பொருளாதாரத்தில் இந்த கொட்டை அமைக்கப்பட்டு இந்த தண்ணீர் தொட்டிலாம் கொடுக்கப்பட்டுச்சுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்ஷா அல்லாஹ் அந்த சகோதரருக்காகவும் அவரோட உடல் நலத்திற்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இது போன்று ஒவ்வொரு சகோதரர்களும் நமக்கு தொடர்ச்சியாக நமதூர் மக்களின் நலனை கருதி இந்த வெயில் நேரத்தில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த நீர்மோர் நிகழ்ச்சியை வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அத்தகைய நல்லுள்ளம் படைத்தவர்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதுபோன்று இந்த தர்மங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வெயில் நேரத்தில் தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வந்து கொண்டு இருக்கிறது. இது போன்று இந்த வெயிலிலே முழுவதுமாக கடக்கும் வகையில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களது உதவிகளை வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். இதை பாருங்கள், ஏராளமான மக்கள் வந்து இதில் பலனடைகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்களுக்கு அனைவருக்கும் ஆல்ரெடி வந்து நம்ம முகநூல் நேரலை போடுறதுக்கு முன்னாடியே வழங்கப்பட்டிருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னா பேருந்து ஃபுல்லாக நிப்பாட்டி பேருந்துலையும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒளிப்பதிவு துவங்குவதற்கு முன்பு பேருந்துல வந்து நம்ம ஊருக்கு வர 2ஆம் நம்பர் பேருந்து முழுவதுமாக விநியோகம் செய்யப்பட்டு பேருந்து நகர்ந்தவுடன் தான் நம்ம வந்து ஒளிப்பதிவே ஆரம்பித்தோம். அதனால் வந்து அந்த நிகழ்வை உங்களுக்கு காட்ட முடியலை. 2ஆம் நம்பர், அதாவது நம்ம ஊருக்கு வரக்கூடிய 2ஆம் நம்பர் பஸ்ஸுக்கு வந்து நிறையா பேர் வந்து அதை உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்காகவும் நீர்மோர் வந்து வழங்கப்பட்டுச்சு. அதை உங்களுக்கு ஒளிப்பதிவு துவங்குவதற்கு முன்பு அது நடந்ததுனால அந்த நிகழ்வு உங்களோட காட்ட முடியல. இன்றைய தினம் வந்து இந்த இதுக்கு நிகழ்ச்சிக்கு வந்து பொருளாதாரம் வழங்கியது நமது கடைத்தெருவில் இருக்கக்கூடிய தாகா மல்லிகையில் உரிமையாளர் தொடர்பாக தான் இந்த இன்னைக்கு வந்து பொருளாதாரம் வழங்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அன்னாருக்காகவும் அன்னாரது குடும்பத்திற்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு மிகவும் அன்புடன் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரர்களை, இது போன்ற உதவிகளை தொடர்ச்சியாக நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்ய முன்வாருங்கள். இந்த இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இந்த விஷயத்துக்காக நீர்மோர் புகட்டு இது கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்குற விஷயம்லாம் சாதாரண விஷயமும் ஒன்றல்ல. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உங்களது உதவிகளை வந்து நீங்கள் வந்து முன்னெடுத்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. சகோதரர்களே, இந்த நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு சும்மா போயிடாமல் இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த Kodinagar360யை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். அதே போன்று நமது ஒரு Kodinagar360 YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதில் வந்து மேலாதிக்கமான தகவல் முழு வீடியோக்கள்லாம் வந்து Kodinagar360 சேனலில் தான் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து இதை போன்ற த்ரெட்ஸு, இன்ஸ்டா, அதே மாதிரி வந்து டெலகிராமு உள்ளிட்ட அனைத்து சமூக வலைதளங்கள்லேயும் நம்ம வந்து இதை வந்து முற்படுத்தி கொண்டு போயிட்டுருக்கோம். நம்ம ஊர் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kodinagar360 முகநூல் பக்கத்தை நீங்கள் வந்து ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். வந்து பாருங்கள், இதுதான் வந்து பாருங்கள் வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபோட்டோவில் கூட எக்ஸ்போசர் அதிகமாக இருக்குது. சைடில் பாருங்கள் பிரைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெயில் அதிகமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ஒரு அல்லாவோட பெரிய கிருபை என்னன்னா, இன்றைக்கி காலையில் லேசான மலை சாரல் அடிச்சிச்சு கொடிக்கால்பாளையத்தில். ஆனால் அந்த சாரல் வர்றதுக்கு முன்னாடி இந்த காற்று வந்து குற்றாலத்தில் அந்த மழை தூவும் பொழுது ஒரு இது ஏற்படும்ல, அது போன்று ஒரு சிறிது துளிகள் மட்டும் காமிச்சிட்டு அது நின்றுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் கடுமையாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒழுங்கான முறையில் மழை பெய்யாமல் இந்த மாதிரி பெய்கிறப்ப வந்து வெயில் வந்து கடுமையாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ வந்து சாதாரணமாக சாரல் சின்ன சாரலை காமிச்சிட்டு போயிடுச்சு. பாருங்க, அதுக்கப்புறம் இப்போ இந்த வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர்களே, வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த தினத்தில் வந்து நீங்கள் வந்து நமதூர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை வந்து நீங்கள் பதிவு செஞ்சு கொள்ளுங்கள். அன்றைய தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் வந்து இதை மோர் விநியோகத்தை வந்து நடத்தலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த மோர் பந்தல் விநியோகம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உங்களோட பங்களிப்புகளை வந்து சிறிதாக இருந்தாலும் பயன்படுத்திங்க. அதே மாதிரி ஒருவர் அல்லது இருவர் சேர்ந்து கூட இதற்கு நீங்கள் பங்களிப்பை தரலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் செலவாகுது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இது போன்ற இதில் முற்படுத்தி கொள்ளுங்க. நீங்களும் நன்மை செய்யக்கூடிய நல்லடியாரின் கூட்டத்தில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. சகோதரர்களே, இந்த பாருங்க, ஏராளமானோர் வந்து இந்த இதில் வந்து பயனடைகிறாங்க. இந்த பாருங்க, எல்லாம் குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வு இருந்துகிட்டு இருக்கு. ஆகவே சகோதரர்களே, நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்காக இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து உதவி செய்ய முன்வாருங்கள். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக கொடிக்கால்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு முன்பு இன்றைய தினம் நீர்மோர் பந்தல் விநியோகம் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஏராளமானோர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் இது பலனடைகிறாங்க. அதே போன்று நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்காக செய்ய முன்வாருங்கள். மக்களே பாருங்கள், இந்த நீர்மோர் பந்தலில் ஏராளமானோர் பலனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வந்து இதில் இதை வந்து செய்ய இந்த செயல் வந்து எல்லாருக்கும் இந்த தாகம் தணிக்கக்கூடிய செயலுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அனைத்து தரப்பு மக்களும் சரி, சமுதாயத்தினரும் சரி, இந்த தண்ணீர் வழங்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான விஷயம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்காங்க. அவங்க எத்தனையோ விஷயங்களில் நீர் சம்பந்தமான விஷயங்களை நம்மளுக்கு முன்னெடுத்திருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா நீர் தடாகங்களை ஏற்படுத்துவதற்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் நம்மளுக்கு இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்குங்கிறது தாங்கள் எல்லாம் அறிந்த ஒன்று தான். இந்த பாருங்கள், ஏராளமான நின்று வந்து இந்த இடத்துல வந்து இது மோர் பருகிட்டு போயிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வின் கிருபையால் இதுக்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம். மேலும் இது போன்று தொடர்ச்சியான விஷயம் இது நீர்மோர் விநியோக நிகழ்ச்சி நம்ம ஊர் நடைபெறுவதற்கு நீங்கள் முன்வாருங்கள் சகோதரர்களே. இந்த முகநூல் நேரலையை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் முற்படுத்தி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக உதவி செய்ய முன்வாருங்கள். அதே போன்று நீங்களும் வந்து உங்கள் வீட்டு அருகாமையில் ஒரு மண்பானை அமைச்சு வழிப்போக்கர்களுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு தண்ணி தொட்டியை அமைக்கலாம். இந்த தண்ணி தொட்டியை அமைச்சு நம்மளுக்கு உதவியது யாருன்னா நாகூர் மீராண்ண, அவர்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடியவங்க மண்பானை தண்ணின்னு விருப்பப்பட்டு நிறைய பேர் வந்து உள்ள ஆர்ஓ ஃபில்டர் வாட்டர் வச்சிருக்கிறாங்க. இருந்த போதிலும் வந்து இந்த மண்பானை தண்ணியை விரும்பி குடிக்கக்கூடியவர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க மக்களே. வந்து இதற்கு பொருளாதாரம் உதவி அளித்தது பார்த்தீங்கன்னா நமதூர் அன்பு கிஃப்ட்ஸ் நாகூர் மீரா அண்ணன் தான் இதுக்கான இது கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அன்னாருக்காக துவா செய்யும். அதே போன்று இன்றைய தினம் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு நமதூர் கடைத்தெருவில் இருக்கக்கூடிய தாகா அண்ணனோட ஸ்பான்சர் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்து ஒரு தடவை நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுக்கு 2000 ரூபாய் செலவாகுது. அந்த 2000 ரூபாய் செலவை இன்னைக்கு அளித்தது இன்னைக்கு வந்து யாருன்னா நம்ம வழங்கியது நம்ம கடத்தெருவில் இருக்கக்கூடிய தாகா அண்ணன் கடை. அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தமுமுக தொண்டர்கள் தொடர்ச்சியாக சுயநலம் எதுவும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக ஒரு அல்லாஹ்வின் திருப்தியை நாடியே வந்து நமது ஊரில் இதில் வந்து சேவையில் பங்கெடுத்திருக்காங்க. அதே போன்ற சகோதரர் மன்சூர் உள்ளிட்டோர் இதில் பங்கெடுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அன்னாருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அதே போன்று தொடர்ச்சியாக இது வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக இது வந்து இந்த நிகழ்வு வந்து 8வது முறையாக இன்றைய தினம் இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி நமது ஊர் கொடிக்கால்பாளையத்தில் நடத்தப்படுது. இன்ஷா அல்லாஹ் வந்து இது போன்ற தொடர்ச்சியாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து இந்த மாதிரி நீர்மோர் நிகழ்ச்சி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம ஊர் தமுமுக நகர நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உங்களது பெயரினை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பள்ளியாசலுக்கு மிகவும் அருகாமையில் நமது தமுமுக நகர அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகிலேயே வந்து இது வந்து நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இதே போன்ற கடை தெருவிலே நடத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த டயத்துக்கு நம்மளுக்கு எந்த இடத்துல நடத்தினா முக்கியத்துவம் இருக்கும், மக்கள்கிட்ட நிறையா சென்றடையும்னு யோசிச்சு நம்ம அந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா வெளியூர் மக்கள்லாம் எல்லா மகப்பேறு உள்ளவங்க அத்தனை பேருமே செக்கப்புக்காக நம்ம ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வருகை புரியுறாங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்களுக்கும் வந்து கர்ப்பிணிகளுக்காகவும் உதவக்கூடிய வகையில் வந்து நம்ம வந்து இந்த இதை சேவையை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். சகோதரர்களே, நீங்கள் வந்து இத்தகைய சேவையை வந்து நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நமதூர் தமுமுக நகர தலைவர் எம் ஹாஜா நஜிபுதீன், அதே போன்று MTS மாவட்ட செயலாளர் ஏ பாசா மற்றும் பகது, அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்வேஸ் அசரஃப், அதே மாதிரி நம்ம ஊர் தமுமுக சகோதரர்களையும் நிர்வாகிகளையும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் உதவிகளை தெரிவிங்க. ஒரு தடவைக்கு வந்து இதுக்கு ஆகக்கூடிய செலவு 2000 ரூபா வரைக்கும் செலவாகுது. அந்த செலவினை வந்து நீங்கள் ஒருவராகவோ இல்லை இருவராகவோ சேர்ந்து கூட நீங்கள் வந்து பங்களிப்பை செலுத்தலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இது உதவி அளித்த அனைத்து சகோதரர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதுக்கு வந்து உதவி புரிந்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் இன்மையிலும் மறுமையிலும் வெற்றி தந்தருள்வானாக. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த தமுமுக நிர்வாகத்திலிருந்து செம்மையாக இன்னையோட 8வது நாள், இன்னையோட 8 முறை வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு 8வது முறை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஜிம்மா தொழுகையின் போது நமதூர் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசல் இரு நுழைவாயில்களிலும் VSAN காதலின் அவர்கள் வந்து அன்னைக்கு ஸ்பான்சரு, அன்னைக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. அதே போன்று குறிப்பிடத்தக்க செய்தி என்ன, அன்னைக்கு VSAN காதலின் வந்து கீழத்தெரு முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலுக்கும் மேலத்தெரு ஜாமியுல் மஸ்ஜிதுக்கும் ஒரே நாளில் வந்து 2 இடத்துலையுமே வந்து அண்ணன் வந்து அவங்களோட பங்களிப்பை கொடுத்துருந்தாங்க. அன்னாருக்காகவும் அல்லாவிடத்தில் துவா செய்யுங்க. அது போன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிக குறிப்பிடத்தக்க விஷயம் பாசா சொல்லலாம்ல, இது போன்று இந்த நீர் மோர் வழங்குவதற்காக இந்த 2 அலுமினியம் இதையும் வந்து நம்ம இந்த 2 அண்டாவுமே நமது கோரிக்கையை ஏற்று அல்ஹம்துலில்லாஹ் நமது MTS சகோதரர் பாசாவை தொடர்பு கொண்டு VSAN காதலில் எண்ணம் தான் வந்து இந்த 2 இந்த இதையும் வந்து இந்த மோர் வழங்குறதுக்கு கூடிய இந்த 2 இது பாத்திரம் இருக்குது பாருங்க. இந்த 2 பாத்திரத்தையுமே அண்ணன் தான் ஸ்பான்சராக கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்காகவும் துவா செய்யுங்க. இந்த பாத்திரத்தின் மூலியமாக தான் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த பாத்திரங்கள் நம்ம வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போ வந்து இந்த இது ரெண்டுமே வந்து நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகத்திற்காக இந்த 2 பாத்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த 2 பாத்திரமும் VSAN காதலன் கொடுத்தது. அதே போன்று அந்த தண்ணி தொட்டி இருக்கு பாருங்க, 2 தண்ணி தொட்டி, இந்த தண்ணி தொட்டியை காட்டுறேன் பாருங்க. இந்த தண்ணி தொட்டி வந்து தினசரி வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினரால் வந்து நீர் நிரப்பப்படுகிறது, குடிநீர் நிரப்பப்படுகிறது. இந்த 2 தொட்டியும் பார்த்தீங்கன்னா நமதூர் நாகூர் மீரா அண்ணன் அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணாங்க. இந்த கொட்டகை அமைக்கக்கூடிய அந்த முழு செலவினத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் மீரா அண்ணன் தான் கொடுத்தாங்க. அன்னாருக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பாருங்க, இந்த இடத்துல வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம வந்து இந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கோம். ஏராளமானோர் இந்த இடத்துல வந்து பாருங்க, பசங்கள்லாம் வந்து மோர் குடிச்சிட்டு போகிற சூழலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க, வெளியூர்காரவங்கெல்லாம் எத்தனையோ பேர் வந்து ஆஸ்பத்திரியில் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நின்று மோர் குடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் குடிச்சு நிற்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்திருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற நிகழ்வுகளை உங்களையும் முற்படுத்தி கொள்ளுங்க. இதே போன்ற ஃபீஸ்ட் ரெஸ்டாரண்ட் ஓனர் அசா இவர் நம்ம அசாரம் போரிக்கிட்டு இருக்காப்புல.
வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து அவர்கிட்டையும் ஒரு நாள் ஒரு இது இருக்குது, கோரிக்கை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் செய்வார் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இது போன்ற வெளிநாட்டில் வாழக்கூடிய சகோதரர்கள் அனைவர்களும் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் பங்கெடுத்துக்கிட்டு உங்களோட பேரை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகத்திடம் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய தன்னலமில்லாத தொண்டர்களை அல்லாஹ் வந்து அதிகமான கொடுத்துருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வந்து இங்கே ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெறுது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், இந்த பாருங்கள் நம்ம அண்ணன்லாம் வஹாப் அண்ணன்லாம் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இது வந்து இது கொடிக்கால்பாளையத்தில் நடத்தக்கூடிய எட்டாவது நிகழ்ச்சி, எட்டாவது நிகழ்ச்சியாக நடக்குது இன்ஷா அல்லாஹ். இதே போன்று தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுது இன்ஷா அல்லாஹ். அதனை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இது போன்ற நீங்களும் உங்களை இந்த விஷயத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். வந்து நீங்கள் தெரிவித்தீர்களே ஆனால் நீங்கள் குறிப்பிடக்கூடிய தேதியில் வந்து அந்த நிகழ்வை நடத்தி தமுமுக சகோதரர்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு ரசீது மூலியமாக நீங்கள் உங்கள்கிட்ட பெறப்படக்கூடிய பொருளாதாரத்தை ரசீது கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களை மீண்டும் நினைவூட்டுகிறோம், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காலத்துக்கு தக்கது மாதிரி அதெல்லாம் மாற்றிக்கணுங்கிறீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நமது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகிலே வந்து இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீர்மோர் பந்தல் வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தாங்கள் முகநூல் Kodinagar360யின் முகநூல் நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள் சகோதரர்களே. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நீங்களும் பங்கெடுத்துங்க. நீங்களும் வந்து உங்களை வந்து இதில் இணைச்சிக்கங்க. இந்த நன்மை செய்யக்கூடிய நிகழ்வில் உங்களை இணைச்சிக்கங்க இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் நம்ம நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு நீர்ப்போர் பந்தல் வழங்கும் நிகழ்ச்சி. சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது ஆதரவுகளையும் நீங்கள் உங்கள் பேரையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வந்து சகோதரர்களே, இந்த பாருங்கள் விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஏராளமான அருந்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360யின் முகநூல் நேரலை. சகோதரர்களே, நீங்கள் வந்து நமதூர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயர்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து ஏராளமானோர் வந்து தொடர்ச்சியாக இதில் வந்து பங்கெடுக்கிறாங்க. இதோட நம்ம 8வது முறையாக நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். 8வது முறையாக நம்ம வந்து இதை வழங்கிக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இது போன்று தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்களும் வந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது உதவிகளை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நாள் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நம்மளுக்கு 2000 ரூபாய் வந்து பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவி நமதூர் மக்களுக்கு தொடர்ச்சியாக வந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜலீல் அண்ணன், அதுக்கப்புறம் நம்ம இஷாக் அண்ணன், அதுக்கப்புறம் அபுபக்கர் அண்ணன் எல்லாமே நம்மளோட முகநூல் நேரலையில் இணைஞ்சிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வந்து இது போன்ற தொடர்ச்சியான இதை வந்து நடத்துவதற்கு நீங்கள் உங்கள் பெயர்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் வந்து இது வந்து இன்னைக்கு 8வது நிகழ்வாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம கொடிக்கால்பாளையத்தில் பல்வேறு இடங்களில் நம்ம வந்து இதை விநியோகம் செஞ்சுருக்கோம். இன்றைய தினம் வந்து இது 8வது நிகழ்வு. இன்றைய தினம் இதுக்கு பொருளாதாரம் உதவி வழங்கியது யாருன்னா நமதூர் கடைத்தெரு தாகா அண்ணா மல்லிகை கடை, அவங்க உரிமையாளர் தான் இந்த இதை வழங்கியிருக்கிறாங்க. இது போன்ற அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் முன்கூட்டியே புக்கிங் ஆகியிருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து தொடர்ச்சியாக உங்களது பேரை வந்து நீங்கள் தெரிவித்து வந்து இந்த நன்மையில் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோன்று நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. மேலும் நமது ஊர் அப்டேட்டை வந்து உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்பில் Kodinagar360 உள்ளிட்டவைகளை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு இது வரும். இதே போன்று பார்த்தீங்கன்னா Kodinagar360 Facebook, Instagram, Threads, Telegram, links, Twitter உள்ளிட்டவை அனைத்திலையுமே Kodinagar360ங்கிற லிங்க் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோன்று இந்த நிகழ்வு நடத்தக்கூடியது யாருன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேயம் தொழிற்சங்கத்தின் சார்பாக வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நமதூர் நகர நிர்வாகம் ஹாஜா நஜிபுத்தீன், அதே மாதிரி MTS மாவட்ட செயலாளர் பாசா, அதே போன்று ஃபஹது, அதே போன்று பார்த்தீங்கன்னா அசரஃப் உள்ளிட்டவர்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது இதை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இத்துடன் வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த முகநூல் நேரலை நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், TNPL and index நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.